வணக்கம். ஒரு நாட்டோட சட்ட அமைப்புனா என்ன? அது வெறும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கிற ஒரு புக்கா, இல்ல அதுக்குன்னு ஒரு ஆன்மா, ஒரு கேரக்டர் இருக்கா? இன்னைக்கு நாம உலகத்தோட ரொம்பவே காம்ப்ளெக்ஸான சட்ட அமைப்புகள்ல ஒன்னான இந்திய சட்ட அமைப்புக்குள்ள ஒரு பயணம் போக போறோம். வாங்க, அதோட இதய துடிப்பை நாம கேட்டு பார்க்கலாம்.
இந்த ஒரு கேள்வி ரொம்ப சிம்பிளா தெரியலாம். ஆனா இதுக்குள்ளதான் ஒரு சட்ட அமைப்போட ஒட்டுமொத்த கேரக்டரே அடங்கியிருக்கு. அது ஒரு மிஷின் மாதிரி கராரா இயங்குதா இல்ல இரக்கத்தோட நமக்கு வழிகாட்டுதாங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கான சாவி இந்த கேள்விக்குள்ளதான் இருக்கு.
சரி, இத நாம இன்னும் சுலபமா புரிஞ்சுக்க ஒரு சிம்பிளான உருவகத்தை எடுத்துக்கலாம். சட்டத்தோட ஏன், அதாவது அதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவத்தை ஒரு லென்ஸ் மாதிரி நினைச்சுக்கோங்க. அந்த லென்ஸ் வழியா இந்திய சட்ட அமைப்போட எப்படி, அதாவது அதோட நடைமுறை அமைப்பை ஒரு மேப் மாதிரி நாம பார்க்க போறோம்.
நாம சட்டத்தோட ஆன்மாவையும் அதோட உடலையும் தனித்தனியா பார்க்க முடியாது. அதாவது தத்துவம் இல்லாம விதிகள் வெறும் வார்த்தைகள் தான். அதே மாதிரி விதிகள் இல்லாம தத்துவம் வெறும் கற்பனை தான். இப்போ இது ரெண்டும் எப்படி ஒன்னா சேர்ந்து ஒரு உயிரோட்டமுள்ள சிஸ்டமா உருவாகுதுன்னு நம்ம பார்க்கலாம்.
ஓகே, இப்போ நாம அந்த லென்ஸ்களை கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்க்கலாம். சட்டத்தை வடிவமைக்கிற மூணு முக்கியமான தத்துவங்கள் இருக்கு. இந்த மூணு லென்ஸ்களை வச்சுதான் நாம இந்திய சட்ட அமைப்பை அலச போறோம்.
முதல்ல இயற்கை சட்டம், அதாவது Natural Law. இது என்ன சொல்லுதுன்னா, சில உண்மைகள் உலகத்துல எல்லாருக்கும் பொதுவானது. உதாரணத்துக்கு, ஒரு மனுஷனோட உயிர் ரொம்பவே மதிப்புமிக்கதுன்ற விஷயம் எந்த அரசாங்கம் சொல்ற சட்டத்தையும் சார்ந்ததில்ல. அது மனுஷனா பிறந்த எல்லாருக்கும் இயற்கையாவே இருக்கிற உரிமை. இதுதான் நேச்சுரல் லாவோட அடிப்படை.
இதுக்கு அப்படியே ஆப்போசிட் தான் பாசிட்டிவ் லா. இது தர்மம், நியாயம் பத்தி எல்லாம் பெருசா கவலைப்படாது. ஒரு சட்டம் சரியான ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி அதிகாரமுள்ள ஒரு அமைப்பால உருவாக்கப்பட்டிருக்கா, அவ்வளவுதான். அது நல்ல சட்டமா கெட்ட சட்டமாங்கிறது கேள்வியே இல்ல. சட்டப்படி சரியா, அதுதான் இங்க முக்கியம். கடைசியா சமூகவியல் சட்டம். இது சட்டத்தை ஒரு டூல் மாதிரி பாக்குது. ஒரு சுத்தியல், ஒரு ஸ்க்ரூ டிரைவர் மாதிரி. அதோட வேலை என்ன? சமூகத்துல இருக்கிற பிரச்சனைகளை சரி செய்யறது. அதாவது சட்டம்ங்கிறது ஒரு சோஷியல் இன்ஜினியரிங் டூல். அதை வச்சு நாம ஒரு பெட்டரான சமூகத்தை உருவாக்க முடியும்னு இது சொல்லுது.
சரி, இப்போ இந்த மூணு லென்ஸ்களையும் மனசுல வச்சுக்கிட்டு நம்ம மேப்புக்கு வரோம். இந்திய சட்ட அமைப்பு.
இந்த ஸ்லைட பாத்தீங்கன்னா இந்திய சட்ட அமைப்பு எப்படி லேயர் லேயரா உருவாச்சுன்னு தெளிவா புரியும். பழங்கால தர்ம சாஸ்திரங்களோட தார்மீக அடித்தளத்துல ஆரம்பிச்சு இடைக்காலத்துல வந்த மாற்றங்கள், அப்புறம் பிரிட்டிஷார் கொண்டு வந்த பொதுச்சட்ட அமைப்புன்னு ஒவ்வொரு காலகட்டமும் ஒரு புது லேயரை இதுல சேர்த்திருக்கு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்த எல்லா வரலாற்று லேயர்களையும் ஒன்னா இணைச்சு ஒரு பிரம்மாண்டமான உறுதியான அடித்தளம் போடப்பட்டுச்சு. அதுதான் நம்ம இந்திய அரசியலமைப்பு. இது வெறும் ஒரு சட்ட புத்தகம் மட்டும் இல்ல, இதுதான் நம்ம நாட்டோட உச்சபட்ச சட்டம், நம்ம நவீன இந்தியாவோட ஆன்மா.
இப்பதான் விஷயமே ரொம்ப சுவாரஸ்யமா ஆக போகுது. நாம இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த மூணு தத்துவங்களும் வெறும் தியரி மட்டும் இல்ல, அது எப்படி நம்ம இந்திய சட்ட அமைப்புல ஒன்னோட ஒண்ணு கலந்து உயிரோட்டமா வேலை செய்யுதுன்னு இப்ப பார்க்கலாம்.
முதல்ல இந்த சிஸ்டத்தோட ஆன்மா. இது நேச்சுரல் லா தத்துவத்திலிருந்து தான் வருது. அதாவது சில உரிமைகள், வாழ்க்கைக்கான உரிமை, சுதந்திரத்துக்கான உரிமை மாதிரி விஷயங்கள்லாம் அரசாங்கம் நமக்கு கொடுக்கறதில்ல. அது நம்மளோட பிறப்புரிமைங்கிறத இந்த சிஸ்டம் உறுதிப்படுத்துது.
இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம அடிப்படை உரிமைகளும் அடிப்படை கட்டமைப்பு கோட்பாடும் தான். இந்த கோட்பாடு என்ன சொல்லுதுன்னா, பாராளுமன்றம் அரசியலமைப்பை திருத்தலாம், ஆனா அதோட ஆன்மாவை, அதாவது ஜனநாயகம், சமத்துவ மாதிரியான அடிப்படை விஷயங்களை மாத்தவே முடியாதுன்னு சொல்லுது. சில தார்மீக விஷயங்கள் சட்டத்தை விட உயர்ந்ததுன்னு இது காட்டுது.
அடுத்து இந்த சிஸ்டத்தோட உடல். இது பாசிட்டிவ் லாவால ஆனது. அதாவது நம்ம நாட்டு சட்ட அமைப்போட எலும்புக்கூடு, அதோட விதிகள், கோர்ட் சிஸ்டம், இது எல்லாமே ஒரு தெளிவான அதிகாரப்பூர்வமான கட்டமைப்போட இயங்குது.
இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த தெளிவான அதிகார படிநிலை தான். அரசியல் அமைப்பு தான் டாப்ல இருக்கு. அதுக்கு கீழே நாடாளுமன்ற சட்டங்களை உருவாக்குது, கோர்ட் அதை விளக்குது, மக்கள் அதுக்கு கட்டுப்படுறாங்க. இந்த தெளிவான அமைப்பு தான் எந்த குழப்பமும் இல்லாம சட்டத்தின் ஆட்சியை உறுதி செய்யுது.
கடைசியா இந்த சிஸ்டத்துக்கு ஒரு மூளை இருக்கு. இது சமூகவியல் சட்டத்தால இயக்கப்படுது. இது வெறும் ரூல்ஸ ஃபாலோ பண்ற ஒரு மெஷின் இல்ல, சமூகத்தோட தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுபிடிக்கிற ஒரு சுறுசுறுப்பான யோசிக்கிற மூளை.
இதோட மைய கருத்து இதுதான். சட்டங்கிறது மியூசியத்துல வைக்கிற ஒரு பொருள் கிடையாது, அது ஒரு டூல். அதை நாம தொடர்ந்து பயன்படுத்தி சமூகத்தை இன்னும் பெட்டரா மாத்தணும். அது நேத்தைய பாதுகாக்கிறது மட்டும் இல்லாம நாளையும் வடிவமைக்கணும். இதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான உதாரணம் பொது நல வழக்கு, அதாவது பிஐஎல். இதன் மூலமா பாதிக்கப்பட்டவங்க மட்டும் இல்ல, எந்த ஒரு குடிமகனும் கூட சமூகத்துக்காக கோர்ட்டுக்கு போகலாம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பிலிருந்து மனித உரிமைகள் வரைக்கும் பல சமூக பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு கோர்ட்டுக்கு இது ஒரு நேரடி அதிகாரத்தை கொடுக்குது.
சரி, இந்த ஆன்மா, உடல், மூளை இது மூணும் ஒன்னா சேரும்போது நமக்கு என்ன கிடைக்குது? இதன் அர்த்தம் இந்திய சட்ட அமைப்புங்கிறது ஒரே ஒரு விஷயம் கிடையாது, அது ஒரு அற்புதமான ஹைபிரிட். அதுக்கு பாசிட்டிவ் லாவோட உறுதியான ஒரு உடல் இருக்கு, நேச்சுரல் லாவோட நீதியான ஒரு ஆன்மா வழி நடத்துது, அதோட சமூகவியல் லாவோட யோசிக்கிற ஒரு மூளை அதை இயக்குது.
இந்த மாதிரி ஒரு யுனிக் காம்பினேஷன் இருக்கிறது தான் நம்ம சிஸ்டத்தோட மிகப்பெரிய பலமே. ஒரு பக்கம் அது ரொம்ப உறுதியாவும் கராராவும் இருக்கு, இன்னொரு பக்கம் சமூகத்தோட தேவைகளுக்கு ஏத்த மாதிரி வளைஞ்சு கொடுக்கிற நெகிழ்வு தன்மையும் அதுக்கு இருக்கு. இந்த ரெண்டு குணமும் சேர்ந்து இருக்கிறது தான் அதை ரொம்ப சக்தி வாய்ந்ததா மாத்துது.
அப்போ கடைசியா நாம எடுத்துட்டு போக வேண்டிய ஒரு சிந்தனை இதுதான். ஒரு பக்கம் அசைக்க முடியாத விதிகள், இன்னொரு பக்கம் எப்பவும் மாறிட்டே இருக்கிற சமூக நீதி. இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற அந்த மெல்லிய கோட்ல தான் இந்திய ஜனநாயகம் நடந்துட்டு இருக்கு. அந்த பேலன்ஸை சரியா நிர்வகிக்கிறது தான் இந்திய சட்டத்தோட முடிவில்லாத மிகப்பெரிய சவால்.